இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான சர்க்கரைவள்ளி கிழங்கை வச்சு ஒரு ஸ்வீட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்க ஸ்கூல் விட்டு பசியாக வர்றப்போ பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸு. இது பண்ணுறதுக்கு நாலு பொருள் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். சக்கரவள்ளி கிழங்கை வச்சு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அரை கிலோ சக்கரவள்ளி கிழங்கு எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி குக்கரில் சேர்த்து தண்ணி விட்டு அதில் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து ரெண்டு விசில் விட்டு எடுத்துருக்கிறேன். இப்போ தோல்லாம் எடுத்துட்டு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இந்தளவுக்கு நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். ரெண்டு விசில் விட்டால் போதும், நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிருக்கேன். இதை நல்லா மசிச்சுக்கணும். நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். இந்த மாதிரி ஒரு இது வச்சு நம்ம மசிச்சுக்கலாம். இல்லைன்னா மிக்சி ஜாரில் கூட சேர்த்து ரெண்டு சுற்று விட்டு எடுத்துக்கலாம். நல்ல சுவையாக இருக்கும். இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு பிடிக்காத குழந்தைங்க கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கணும். இல்லைன்னா நம்ம மிக்சி ஜாரில் கூட போட்டு எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி மசித்து எடுத்து வச்சுட்டு இப்போ இதோட மற்ற பொருள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி மசித்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதோட நம்ம ஒரு கப்பு ரவை சேர்த்துருக்கேன். அரை கிலோவுக்கு ஒரு கப்பு ரவை, முக்கால் கப்பு சர்க்கரை. உங்களுக்கு இன்னும் சர்க்கரை அதிகமாக வேணும்னா கூட்டி குறைச்சா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு, அரை கப்பு பால். ஒரு கப்பு ரவைக்கு அரை கப்பு பால். எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் சேர்த்துக்கலாம். ரவை எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த கப்புலேயே சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோடு நம்ம ஏலக்காய் தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து கட்டி கட்டியே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
நல்லா விஸ்கு வச்சு கலந்தோம்னா அந்த கட்டிலாம் இல்லாமல் நல்லா கலந்து வந்துடும். நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுத்தா நம்ம நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். முன்ன வந்து வெள்ளை சர்க்கரை முக்கால் கப்பு சேர்த்துக்க, இப்போ நாட்டு சர்க்கரை கால் கப்பு சேர்த்துக்கிறேன். மொத்தமாக ஒரு கப்பு சர்க்கரை. நீங்கள் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதையும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா சர்க்கரை நல்லா கலந்து வர அளவுக்கு நல்லா ஒரு விஸ்கு வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதோட ஏலக்காய் தூளும் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பார்த்தா திக்காக இருக்குது. நம்ம இட்லி மாவு பார்த்துக்கு இது கலந்து எடுத்துக்கலாம். அதனால் ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ரவா ஊறி வரணும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா ரவை ஊறி திக்காக வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப திக்காக இருக்கனால மறுபடியும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா இட்லி மாவு பார்த்துக்கு மாவு இருக்கணும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இப்போ ஒரு கரண்டி மாவை நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்ப அகலமாக விரிக்க வேண்டாம். இப்போ இது மேலே கொஞ்சமாக எள் சேர்த்துருக்கேன், வெள்ளை எள். அதோட கொஞ்சமாக தேங்காய் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா சுவையாக இருக்கும். எள் நல்லா வாயில் கடிப்படையில் சாப்பிடையில் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நல்லா ஒரு பக்கம் செவந்தோடனே இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பரான சக்கரவள்ளிக்கிழங்கு ஸ்வீட்டு ரெடி ஆயிடுச்சு. பேன் கேக்கு மாதிரியே இதுவும் சூப்பராக இருக்கும். எல்லா மாவும் இதே மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம்.
இது வந்து ஸ்கூல் விட்டு வரையில் குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு கொடுக்கலாம். காலையிலையும் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சுவையாக இருக்கும். பாருங்க, நல்லா சூப்பராக சாஃப்டாக நல்லா வெந்து வந்திருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.